சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anbu. இது கடைசியாக அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் ஊர் காட்டில் நடந்த நிகழ்வு.
ஆமாம்,
எந்த அளவுக்கு டேமேஜ் ஆக்கியிருக்காங்க பாருங்க. பின்னாடி இருக்க ஃப்ரெண்டு ஆக்சிலே பிடுங்குற அளவுக்கு போயிருக்குது. எப்படி சொல்கிறது, புதுசாக டிரைவர் போட்டு ஓட்டுற எல்லா அறுப்பு வண்டிக்காரங்களும் கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க.
ஆக்சிலு இதில் இருக்கும்.
நல்லா பாருங்கள், கீழே ஆக்சில் ஃபிட் பண்ணியிருப்போம்ல, அந்த இடத்துல மாட்டியிருந்தது இங்கே வந்துருச்சு.
இதில் இருக்க ஆக்சில் ஃபிட்டிங் இங்கே கிடக்கு. இந்த மாதிரிக்கு ரெட்டை வாய்க்காலில் விட்டு அடிச்சு
எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, அந்த மாதிரிக்கு ரெட்டை வாய்க்காலில் ஏற்றி இறக்குனது தாங்க. எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் எல்லாருக்குமே நல்லா தெரியும், விவரமாக தெரியும். இந்த மாதிரிக்கு ரெட்டை வாய்க்கால் வந்துருச்சுனாலே எந்த அளவுக்கு பொறுமையாக வண்டியை கொண்டு போகணும், இல்லைன்னா அதை எப்படி டேக்கிள் பண்ணணும், எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். புதுசாக டிரைவர் பண்ணுற எல்லாருக்கும் போட்டு ஓட்டுற எல்லாருமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த அறுப்பு நேரத்தில் வண்டி ஓடினா தான் ஓடினபடி. ஆனால் அப்படி ஓடிக்கிட்டு நிற்கும் போதே பாதியில் ஆக்சில் கட்டாகிற அளவுக்கு ஏற்றி இறக்கிருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. என்ன சொல்கிறது, நமக்கும் தொழில் கட்டு, நேரத்தையும் இது பண்ணி இது பண்ண வேண்டியிருக்கும். பாருங்கள், இது வந்து jcb, நம்ம சித்தப்பாவோட jcb தான், கூல் கம்பெனி தான். இது கொண்டு போய் நாங்கள் சைடில் இருந்து கட்டி தூக்கி போட்டு தூக்கி பார்த்தோம். பின்னாடியெல்லாம் பாக்ஸ் மட்டும் தனியாக தூக்கிடுவோம், அதுக்கப்புறம் கீழே இருக்க ஆக்சிலை தள்ளி உள்ளே போட்டுரும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியலைங்க. என்ன சொல்கிறதுன்னா, எப்படி தான் ரோப்பு போட்டு இது பண்ணாலும் சரி, இல்லை செயின் போட்டாலும் சரி, குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தூக்குது. ஆனால் கீழே வந்து கரெக்டாக அதுக்குள்ளே போடவே முடிய மாட்டேங்குது. பேக் பக்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட 3 டன் வரைக்கும் போடுது. அதனால் 3 டன்னு போடுற அளவுக்கு இருந்தாலும் முண்டி தூக்க முடிய மாட்டேங்குது.
ஆக்சில் கட்டாகி
ஏன்னா ஈரமான நேரம் நிறையா மேலே வெயிட்டு நம்ம ஹைட்டு கொடுக்க கொடுக்க ஸ்டெப்லைசர் கீழே இறங்க ஆரம்பிச்சிருது.
நம்ம வண்டி வேஸ்ட் தான்.
அதான் பெரிய சிக்கலாயிருச்சு. அந்த நேரத்துக்கு மழையும் வேறு நல்லா வந்து சேர்ந்ததுனால ஒன்றுமே பண்ண முடியலை. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், தூக்க முடியலை. அதாவது பேக் பக்கெட்டை மட்டும் தூக்க முடியல. ஆனால் இப்போ கடைசியாக கட்டிக்கு நிற்க பார்த்தீங்களா அந்த சங்கிலி செயின், இது வந்து இன்னொரு அறுப்பு வண்டிக்காரங்க, அதாவது இன்னொரு harvester வச்சுருக்காங்க. அந்த உள்ளே அறுத்துக்கிட்டு இருந்த இன்னொரு வண்டிக்காரர் தான் அந்த கீழே இறங்கி நிற்கிறாருலாம், பிளாக் கலர் ஃபேண்ட் போட்டார். அவர் தான் இன்னொரு வண்டி டிரைவர். அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர். அவர் தான் அவர் வண்டியில் செயின் இருக்குது கொண்டாந்து போடுங்கன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் செயினை போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இப்படி ஐடியா பண்ணி கரெக்டான இடத்துல சீட்டிங் போட்டு செயினை உட்கார வச்சுட்டு, ஏற்கனவே ஆக்சில் போட்டிருந்தாங்கல்ல அதே இடத்துல 2 போல்ட் எக்ஸ்ட்ரா போட்டு செயினை அந்த இடத்துல லாக் பண்ணிட்டோம். லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பக்கெட்டை கொடுத்து தூக்க ஆரம்பித்தோம். பேக் பக்கெட் வச்சு ஒரு ட்ரை பண்ணி பார்த்தோம், தூக்குனுச்சு. என்ன ஒரு சிக்கல்னா, ஸ்டெபிளைசர் தூக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்டெபிளைசர் அது ஏற்கனவே இருந்த வரப்பில் கரெக்டாக வச்சுருந்ததுனால வெயிட்டுக்கு ஏற ஏற ஸ்டெபிளைசர் ஈரத்துக்கு அது பூமிக்குள்ளே பதிய ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒவ்வொரு ஐடியாவாக பண்ணி இது பண்ணி பார்த்தோம். பேக் பக்கெட்டை போட்டு தூக்கிடலாம் தூக்கிடலாம்னு பார்த்தோம். ஏன்னா பேக் பக்கெட்டை போட்டு தூக்குனா தான் கரெக்டான இடத்துல தூக்கி பொசிஷன் பண்ண முடியும். அதுக்காகத்தான் பேக் பக்கெட்டை போட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணோம், முடியலைங்க. அடுத்து பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வாய்ஸ் ஓவர்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
பார்த்தீங்களா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது? சைடில் கட்டியிருந்த பெல்ட்டு கட் ஆயிடுச்சு.
ரோப் பார்த்தாச்சு.
ஏன்னா ஒரு சைடு ஃபுல்லாக செயின் டபுளாக மடிச்சு போட்டாச்சு. இன்னொரு சைடு வந்து பெல்ட்டு போட்டு அதை செயினை கனெக்ட் பண்ணிடணும். பெல்ட்டு ஃபுல்லாக கட்டாகி தூக்குனது பழையடிக்கு திரும்ப கீழே போட்டுருச்சு. வேறு வழி இல்லாமல் பழையபடிக்கு ஃபஸ்ட்லேருந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறது, பெல்ட்டு கட்ட ஃபஸ்ட்டு போட்டிருந்த ரோப்பு வந்து கீழே அறுக்க ஆரம்பித்து ஒரு ஹைட்ராலிக் ஓஸை கட் பண்ணியாச்சு. அதனால் ரோப் வேண்டாம்னு சொல்லிட்டு பெல்ட்டை அட்டாச் பண்ணி தூக்க முடியாச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக தூக்கி சரி ஓகே ஃப்ரண்ட் பக்கெட்டில் போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பக்கெட்டில் தூக்கி போட ஃப்ரண்ட் பக்கெட்டில் முன்னாடி வரப்ப மட்டும் தூக்கி மறைச்சிட்டு ஃப்ரண்ட் பக்கெட்டில் உடனே தூக்கிடுச்சு. ஏன்னா இல்லை jcb ஓட்டுற எல்லா டிரைவருக்கும் தெரியும் ஃப்ரண்ட் பக்கெட் போட்டு ஈஸியாக ஓட்டிடலாம். அதனால் ஃப்ரண்ட் பக்கெட் போட்டு தூக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பக்கெட் தூக்கி ஒரு வழியாக நிறுத்தியாச்சு. சரி ரொம்ப நேரம் தூக்கி நிறுத்த முடியாது அப்படின்னு தற்சமயத்துக்கு வேணும் அப்படின்னு கீழே ஈரமாக இருந்துச்சு. அதனால் வைக்கோல் அள்ளி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மெத்தி வச்சு இதுக்கு மேலே கட்டை கல்லாம் பரப்பி வச்சு இது கொண்டு ஸ்டாண்ட் வச்சுருப்பாங்க. எப்பவுமே வண்டி கரைச்சிருக்கவங்க எல்லா வண்டியுமே வண்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியும், அந்த வண்டியில் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த ஸ்டாண்டை தான் தூக்கி சைடு ஸ்டேபிள் வைக்க அப்படின்னு jcb தூக்கி தான் நிற்கும். பட் இருந்தாலும் ஒரு சப்போர்ட் தற்சமயத்துக்கு அந்த ஸ்டாண்டை தூக்கி போட்டு சொருகியாச்சு. அந்த சொருகிய விஷயம் பார்த்துட்டு நம்ம ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு டிரைவருக்கு இன்னொரு டிரைவர் தான் உதவும் அப்படிங்கிறத அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணி கொடுத்தாருங்களா அண்ணாச்சி. அவர் தான் வாட்ஸ்அப் இருக்காருங்க. ரெகுலராக எங்கள் ஊரில் வண்டி ஓட்டுறவர் அவர் தான். அவர் தான் கடைசிக்கு எங்கே எந்த வண்டி பிரச்சனை வந்தாலும் சரி ஒரு ஃபோன் மட்டும் அடிச்சா போதும், இந்த மாதிரி வண்டியில் லைன் போயிடுச்சு அப்படின்னு பக்கத்துலேயே வந்தார். பக்கத்தில் வண்டி வரும், அந்த சிட்டி போயிடுச்சு, அந்த சிட்டி போயிடுச்சு, அந்த போல்ட்டை ஓடுது. அதனால ஒரு ஃபோன் மட்டும் அடிச்சாலே போதும் தெளிவாக பார்த்து கொடுத்துருவாரு. ஆனால் கடைசி இந்த மலையை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நேரம் நின்று பக்கத்துலேயே இருந்து அவ்வளோ வேலையெல்லாம் வந்து பார்த்து கொடுத்தாரு. ஒரு வழியாக வண்டியை தூக்கி நிறுத்தி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு சிக்கல் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தரம் கீழே இருந்து ஹைட் வந்து பண்ணி வண்டி jcb தான் கொண்டாடணும். பட் ஸ்டாண்டை இறக்கணும். ஐ மீன் பக்கெட்லேருந்து செயின் கொஞ்சம் லூஸ் பண்ணால் கூட வண்டியை வந்து கீழே இறக்கணும். பக்கெட்டு கீழே இறங்கிடுச்சுன்னா கூட என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல் வச்சுருக்கீங்களா, கல் அப்படியே இன்னும் பூமிக்குள்ளேயே போக ஆரம்பிச்சிடும். வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணோம், தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாம் தரம் வீடியோ எடுக்கிறவங்களாம் ஸ்டாப் பண்ணிட்டு சொல்லிட்டு சகதியான இடத்துல இருக்குல்ல, டிராக்டர் harvester இல்லை செயின் வண்டின்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் ஏற்ற இறக்கம் அந்த ரேம்ப் மாதிரி வச்சு வண்டியை தூக்கிட்டு வந்தாங்க. அதை தூக்கிட்டு வந்து மாற்றினதுக்கப்புறம் தான் மறுபடியும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்களா, இந்த ரெண்டு போல்ட்டு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை காரணம். 4 போல்ட்டு அந்த போல்ட் வச்சு தான் ஆக்சில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம்.
அப்படியே நிறுத்த மாதிரிக்கே ஸ்டெபிளைசரை போட்டு பின்னாடி பக்கெட்டை நீட்டி குத்தி வச்சிருங்க.
அதுக்கப்புறம் கடைசி சித்தப்பாட்ட சொல்லி என்ன பண்ணேன்னா அப்படியே தூக்கி பிடிச்சாச்சு. பின்னாடி வண்டி எதுவும் ரிவர்ஸ் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி ஸ்டெபிளைசரை கீழே இறக்கியாச்சு. அது மட்டும் இல்லாமல் பக்கெட்டையும் பேக் பக்கெட்டை தூக்கி வண்டி எதுவும் பின்னாடி வந்துடும் ரிவர்ஸ் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக அப்படியே இடத்துல ஸ்டக் பண்ணி வச்சாச்சு.
எப்படி தூக்கி பிடிச்சிட்டு கடைசி வரைக்கும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஆக்சில் போட பார்த்தோம். ஆக்சில் போடுறதுக்கு வந்து ஆள் வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்ததுனால என்ன பண்ணிட்டோம்னா, வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு ஆக்சில் தூக்கிடலாம் மாதிரி மாட்ட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ எடுக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் டிரைவர் போட்டு ஓட்டுறவங்க தயவு செஞ்சு டிரைவர் எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க, எவ்வளோ நாள் வண்டியில் ஓட்டுறவங்க கேட்டுக்கோங்க. இந்த ரெட்டை வாய்க்கால் இருக்கிற இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் பார்த்து ஏற்றி இறக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரிக்கு தேவையில்லாத விரயத்தை குறைக்கலாம்.
அப்படியே நிற்கட்டும்.
இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். நன்றி மக்களே.